Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 69. பண்டோபா புராணிக், புராண கதைகள் சொல்பவர் என்று அர்த்தம். அக்கல்கோட்டில் புராண கதைகள் கூறுபவரான பண்டோபா புராணிக் என்று ஒருவர் இருந்தார். பாலோஜி ராஜேவின் தந்தையான சசாஜி ராஜே அவருக்கு எழுத்து மூலமாக சத்திரபதி சாஹேப் சர்க்கார் தனக்கு ஆட்சியுரிமை அளித்தால் உனக்கு 1000 ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை பரிசாக அளிக்கிறேன் என்று எழுதி கொடுத்திருந்தார். சகாஜி ராவே ஆட்சியுரிமை கிடைத்த போதும் புராணிக்கு நிலத்தை அளிக்கவில்லை. தினமும் புராண கதைகள் கூறுவதற்காக அரண்மனைக்கு செல்லும் போதெல்லாம் அரசரிடம் இதை பற்றி முறையிட்டு கொண்டிருப்பார். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. பண்டோபா தினமும் ஸ்ரீ சுவாமி மகாராஜை தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவருக்கு ஸ்ரீ சுவாமிகளின் மீது அதீத பக்தி இருந்தது. மகாராஜ் அவரை லத்தியா, குண்டன் என்று அழைப்பார். எப்போதும் புராணிக் புவாவின் மனதில் நிலத்தை பற்றிய எண்ணம் தான் ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு நாள் அவர் ஸ்ரீ சுவாமி மகாராஜிடம் தனக்கு நிலத்தை அரசர் அளிக்காததை பற்றி கூறியபோது, நான் உனக்கு சிவலிங்கம் அளிக்கவில்லையா என்ன என்று கேட்டார். துரதிருஷ்டவசமாக அரசர் துர்மரணம் அடைந்தவுடன் புராணிக் தன் நம்பிக்கையை இழந்தார். இறந்த சடங்குகள் 10 விதமான தானங்கள் செய்ய வேண்டும். அதில் ஒன்று பூமி தானம். சிந்தோபந்த் டோல் புதிய அரசரான மாலோஜி ராஜேவிடம் பூமி தானத்தை பண்டோபா புராணிக்கு அளித்துவிட்டு பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவுரை வழங்கினார். அரசர் அதற்கு சம்மதித்து 450 ரூபாய் பெருமானமுள்ள நிலத்தை அவருக்கு அளித்துவிட்டு பத்திரத்தை பெற்றுக்கொண்டார். அரசர் அளித்த நிலத்தில் ஸ்ரீ ராமேஸ்வர் என்கின்ற பெயரில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த கோவிலின் இரு பக்கங்களிலும் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்க அழகான இயற்கை சூழலில் அமைந்திருந்தது. மேலும் அந்த கோவிலை சுற்றி மாமரங்கள் நிறைந்திருப்பதை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. நான் உனக்கு சிவலிங்கத்தை அளித்து விட்டேன் என்று ஸ்ரீ சுவாமி மகாராஜ் கூறிய வார்த்தைகள் உண்மையானதை எண்ணி புராணிக் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் வார்த்தைகள் பொய்க்காது என்பதை வலியுறுத்துவதாக இந்நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குருதேவ தத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.